காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தீபாவளி லேகியத்துக்கு வந்து எல்லா பொருளும் எடுத்து சன்லைட்டில் காய வச்சு நம்ம வச்சுருக்கோம். என்னெல்லாம் அப்படின்னு பார்த்துடலாம். மஞ்சள், அதிமதுரம், ஜாதிக்காய், தாண்டிக்காய், மாசிக்காய், சித்தரத்தை, பரங்கிப்பட்டை, கண்டந்திப்பிலி, அமுக்கனாங்கிழங்கு, வசம்பு, ஏலக்காய், கடுக்காய் உடச்சா அப்படி இருக்கும், அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, பட்டை, இனிப்பு சேர்க்கறதுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கோம். அப்புறம் தனியா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கணும், தனியா எடுத்திருக்கேன். கருஞ்சீரகம், சதக்குப்பை, மிளகு, சீரகம், ஓமம், கிராம்பு, அரிசி திப்பிலி, சுக்கு, சோம்பு, கருப்பு ஏலக்காய், ஜாதிபத்திரி, கசகசா, இது ஜீரகம் சொல்லிட்டேன்னா, அப்புறம் தேன், நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் ஜூஸ் எடுத்துக்கணும், அதுக்கு ஜிஞ்சர் எடுத்துருக்கோம். இது நெய் வந்து விடணும். இது எல்லாமே ஃபஸ்ட்டு இந்த ஹார்ட் சப்ஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து உடச்சிட்டு நல்லா உடச்சி அதுக்கப்புறம் வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து இவ்வளோ பொருள் இல்லாட்டி அஞ்சரைப்பெட்டி சாமான் வச்சு கூட பண்ணிக்கலாம். பட் தீபாவளி லேகியம் பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த டைமில் எப்போவுமே அதை பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம்.